Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியுடைய ட்ரா. சரிங்களா? இந்த வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃபேவரபுள் தான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறப்ப நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நேற்றே நம்ம அஞ்சாம் நம்பர் டக் டக்குன்னு சொல்லிட்டு ஏ போர்டு தான் அஞ்சாம் நம்பர் வரப்போது, வேறு எதுவும் வராது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது போக ப்ளஸ் டபுள்ஸ் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. மிஸ் பண்ணாமல் வாங்கி. அதுலேயும் பிசியில் தான் நமக்கு டபுள்ஸ் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பார்க்கும்போது இப்படி டபுள்ஸ் கொடுக்குமா கொடுக்காதான்னு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி டபுள்ஸ் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் நேற்று வந்துருந்துச்சு, அதனால தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் வந்துருச்சு. நல்ல வின்னிங் தான் என்னையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஒரு வீடியோவை தான் அதை நம்ம மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். எதனாலன்னா கண்டிப்பாக ஒன் உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா அந்த நாள்லேருந்து உங்களால் ஈஸியாக உங்களுடைய ரெக்கவர் பண்ணிக்க முடியும். இப்போ இன்றைய இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னா இந்த அந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு சில நாளைக்கு வந்து உங்களுக்கு மனக்கசப்புகள் உண்டாகும். அதே மாதிரி நிறைய விஷயங்களில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான நாட்களில் வந்து நம்ம சொல்லிடுவோம், இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது, நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு. அப்போ அந்த நாள்லேருந்து நீங்கள் உங்களை தகவமைச்சிக்க ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக தான் அதை நம்ம மேக் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கான வீடியோ. ஏன்னா நீங்கள் எல்லா வீடியோ பார்க்குறீங்க, நம்ம நம்ம வீடியோ ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அன்றைக்கி நமக்கு என்ன ப்ரீசன் வருதுங்கிறதை பார்க்குறதோடையும் அன்றைக்கான உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் இருக்குது, என்ன மாதிரி ராசி உங்களுக்கு நட்சத்திரங்கள் இருக்குது, என்ன மாதிரியான உங்களுக்கு கலர் இருக்குது, என்ன மாதிரியான உங்களுக்கு திசைகள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரித்து கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த ராசி பலன் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே வரும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு பேக்கேஜிங்கே கொடுக்குறோம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். அது போக நிறைய வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். இப்போ சனி சனி திசை நடக்குதா, சனி திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு விரய சனி நடக்கிறவங்களுக்கு அப்படின்னு தனித்தனியாக நம்ம எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஒரு பேக்கேஜிங்காக தான் கொடுக்குறோம். அது உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை முடிஞ்சால் இந்த வீடியோ கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் கூட நம்ம இதே சேனலில் தான் நம்ம போடுவோம், கூட லிங்கை கூட கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் பார்த்துங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லிங்க் கொடுக்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த காலையில் நேரத்தில் போடக்கூடிய வீடியோ, காலையில் ஆறு மணிக்கு போடக்கூடிய வீடியோ, அதில் நம்ம போட முடியாது. லிங்க்கு வேணால் நேற்றைய வீடியோவோட லிங்க் வேணால் கொடுக்குறேன். சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கு முன்னாடி உள்ள லிங்கை வேணால் கொடுக்குறேன், பாருங்கள். அதில் நீங்கள் ப பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லையா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டு நாலு எட்டு, இது வந்து என்னங்க ட்ரையல் நம்பர். அடுத்து வந்து நமக்கு அஞ்சு ரெண்டு ரெண்டு, இது என்னங்க, இது ட்ரா நம்பர். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒன்பது, இது வந்து நமக்கு ட்ரையல், இது இன்றைக்கி draw number, result draw number. அடுத்து வந்து நமக்கு போன வாரம் அடித்தது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக இன்றைக்கி சி போர்டு ஒரு சில நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டு தான் இது ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற அந்த கணக்கு வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் இரநூத்தி பதினொன்று, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. போன வாரம் மட்டும் தான் நமக்கு டபுள்ஸ் இல்லை. இந்த வாரமும் கொஞ்சம் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன நம்பர் அடிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்துருவோம். அதே மாதிரி A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி ஏழு. அப்போ நமக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்து, சி போ இருபது, சி போர்டில் பத்து. அப்போ நமக்கு இதுவும் ரெண்டு ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பராக மாறிடுச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி இன்றைக்கி வந்துருச்சு. அது போக இன்னி வந்து பி போர்டில் வந்து ஒரு அஞ்சு, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, சாரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பற்றி நீங்கள் சொல்லவே வேணாம், உங்களுக்கு அதிகமான பெண்டிங். ஏ போர்டில் ஒரு பதினாலு, பி போர்டில் முப்பத்தெட்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அது போக மூணு போர்டு பெண்டிங் நம்பர். இதுவும் ஆக்சுவலாக நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து உங்களுக்கு நாலு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு போர்டு பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு எது இருக்குது? மூணாம் நம்பர் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் நாலாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ஆறாம் நம்பர் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு எட்டாம் நம்பர் இருக்குது. மூணு போர்டு பெண்டிங் நம்பரில் எட்டாம் நம்பர் இருக்குது. இப்போது இப்போ மூணு போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்கிறது அதிகமாக வருமா, இல்லை ரெண்டு போர்டு அதிகமாக இருக்கிறது வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கால்குலேஷன் மெத்தேடு மட்டும் இருந்தால் போதும். கண்டிப்பாக இது என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக எனக்கு எடுக்க முடியும், எடுக்க முடியாமல் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணாம் நம்பர் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இப்படி தான் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி அறுபத்தி எட்டு, நானூற்றி அறுநூற்றி எண்பத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பேச வருது, நாலாம் நம்பருக்கு கொஞ்சம் பேச வருது இல்லையா? அது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு. இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னு எடுங்க. சரிங்க, இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன தாங்க நம்பர் வரப்போகுது, வரக்கான வாய்ப்புகள் என்னங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு எடுக்க எடுத்திருக்க நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து வருமா, இல்லை ட்ரையல் நம்பர்லேருந்து வருமா, ட்ரா நம்பர்லேருந்து வருமானா பார்த்துருவோம். அதே மாதிரி இதில் ஏபிபிசிஎஸ்சின்னு சில நம்பர்கள் வச்சுருக்கோம், அது என்ன நம்பர் கொடுத்தாரோம். சரிங்க, அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? அஞ்சு ரெண்டு ரெண்டு. இதுதான் நமக்கு அடிக்கப்படுது. இதில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். என்னங்க எட்டாம் நம்பர் கொடுக்குற காரணம் என்னன்னா, எட்டாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங். ஏ போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்கும், பி போர்டில் ஒரு முப்பத்தி எட்டு நாளாகவும், சி போர்டில் ஒரு இருபத்தி ஒரு நாளாகவும் இருக்குது. அப்போ நம்ம மூணு போர்டுக்கான ஸ்பெஷல் வாய்ப்பில் எட்டாம் நம்பர் கொண்டு வரலாம் இல்லையா? எட்டாம் நம்பர் அஞ்சுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டுன்னு கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பர், வேறு வழியே இல்லை, கொண்டு தான் வந்து ஆகணும். வேறு வழி. நம்ம கணக்கும் அதான் சொல்லுது, அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். எப்போ அடிக்கிறாங்களோ இல்லையோ இந்த டைம் அடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். முதல்ல புரிஞ்சுங்க, அஞ்சு ரெண்டுக்கு இதில் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். சரிங்களா? இது எப்பயுமே காமனாக மேட்ச் ஆகும். கையில் சார்ட் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் சொன்னது கரெக்டாக இருந்தால் நீங்கள் அப்படியே மேப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ப்ரூஃபோடு தான் காமிக்கிறீங்க, செக் பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் அப்படியே வந்து விழுகும். சரிங்களா? ஒன்றாச்சும் ஒரு மேட்ச் ஆகும், ஒரு நம்பராவது மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம அது கொடுக்குறோம். நம்ம நமக்கு வந்து இப்போ பாசிபிலிட்டிஸுங்கிறது நமக்கு மூணு நம்பர் இருக்குது. மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கணும்ல, அதுதான் சொல்கிறேன். சரிங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அது போக ப்ளஸ் நமக்கு ஏன் காரணம் எட்டாம் நம்பர் கொண்டு வரணும், இன்னொரு விஷயமும் இருக்குது. இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு ஒரு நம்பர் வரும், அது நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ரெண்டு எட்டாம் நம்பரு வருது, அதை கனெக்ட் பண்ணி ஓகே இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அடுத்து நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு நாலா? ஆமாம், அஞ்சுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு. ரெண்டுக்கு நாலுங்கிறது உங்களுக்கு சொல்லவே வேணாம், உங்களுக்கு எப்பயுமே தெரியும். நம்ம எப்போ கொடுத்தாலும் ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் அதிகமாக கொடுப்போம். ஏன் காரணம்னா ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஆப்போ கரெக்டான நம்பர். அப்போ அதாவது ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருங்கிறது நம்ம எப்பயுமே கொடுக்குற நம்பர் தானே இல்லையா? அப்போ இந்த ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் ரெண்டு நாலு ஆறு எட்டு. இந்த நம்பர் ரெட்டப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் ஆறாம் அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஆறுன்னு வருமா? கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் சூப்பராக வரும். ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும். நாலாம் நம்பரை விட ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதனால தான் அப்படி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன் அப்புறம் ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறோம்? இங்கே ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்குல்ல, ஒரு ரெண்டாம் நம்பருக்கு இது மேட்ச் ஆகலாம், இன்னொரு ரெண்டாம் நம்பர் இருக்கே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு எதுவும் வேறு நம்பர் மாற்றுவீங்களா? கிடையாது. அப்போ நமக்கு டபுள்ஸ் வருதுன்னு முடிவு பண்ணிட்டோம். டபுள்ஸ் வருதுன்னா ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் நாலு நம்பர் மட்டும் தான் கொடுக்கணுமா? இல்லை ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு நாலு நம்பர், ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு ஆறாம் நம்பர் கொடுக்கக்கூடாதா? அப்படின்னு கொடுக்கலாம் தானே. அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே இருக்குது. நம்ம அப்போ அதை மிஸ் பண்ண முடியாது, அதையும் நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? சரிங்க, சம்மந்தமே இல்லாமல் அப்புறம் எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஒரு சின்ன காரணம் என்ன, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் மூணு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு.
சரிங்களா? மூணு நம்பருமே ரெண்டாம் நம்பராக வந்துருச்சு. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம் இல்லையா? அப்போ இருபத்தி நாலுங்கிற ஒரு நம்பரும் அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு. அப்போ மூணு இடத்துலையுமே நமக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்று ரெண்டு மூணுங்கிற அந்த மூணு நம்பர் வந்துருச்சு. அப்போ திரும்ப நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கும் சான்ஸ் இருக்கா? நமக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள்லாம் இருக்கக்கூடிய நம்பரை நம்ம கொண்டு வரோம். நம்ம லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு என்னங்கச்சா உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே அப்புறம் ஏன் நம்ம கொடுத்தோம் கொடுக்காம விட்டுட்டோமோ அப்படின்னு நினைப்போம். புரியுதுங்களா? இப்போ எப்பயுமே தெரியும் நமக்கு. இப்போ எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது, ட்ரையல் நம்பரில் வந்திருக்கு, அதனால் நம்ம எட்டாம் நம்பர் கொண்டு வரோம். ஒரு காரணம் இருக்குது, லாஜிக் இருக்குது. அதே தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். நூறு வாட்டி ரெண்டாம் நம்பர் வந்தாலும் மூணு ரெண்டாம் நம்பர் வந்தால் மறுபடியும் ஒரு ரெண்டாம் நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் இருக்குது. அந்த லாஜிக்கை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் பண்ணுறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி என்னதாங்க நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் எனக்கு வந்து சி போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருந்தால் பாருங்கள். ஏ போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் இருக்கான்னு பாருங்கள். பி போர்டில் வந்து ப்ளஸ்ஸு மூணு வரலாம், இல்லது ஒன்பது வரலாங்கிற மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது வருதுன்னா எடுங்க, வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக.